நம்ம இந்த வீடியோவில் வந்து ப்ரெக்னென்சி டைமில் ஆஸ்பிரின் எடுக்கிறதுனால வரக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதோட முக்கியத்துவத்தை பற்றி வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Hi, I am Doctor Rajalakshmi, உங்கள் மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை சிறப்பு மருத்துவர், VR hospital, KDC Nagar, Tirunelveli. So வந்து ஆஸ்பிரின் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது பிளட் தின்னஸ், அதாவது வந்து ரத்தம் உறையாமல் இருக்கிறதுக்கு உதவக்கூடிய மருந்துகள் அந்த வகையில் வரும். இது வந்து யாருக்கெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து வயது அதிகமான உள்ள கப்பிள்ஸ், ஸோ வந்து ஏஜ் வந்து 35 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகும்போது வந்து ஆஸ்பிரின் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. செகண்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரு பேட் ஆப்ஸ்டெட்டிக் ஹிஸ்ட்ரி, அதாவது வந்து முன்னாடி வந்து மிஸ்கேரேஜஸ் இருக்குது, இல்லை வந்து ஃபஸ்ட் பேபி வந்து வயிறிலே இறந்துருக்கிறாங்க, அந்த மாதிரியான பேஷண்ட்டுமே வந்து ஆஸ்பிரின் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. தேர்ட் யாருக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து யார் வந்து ஆர்டிஃபிஷியல் ரீப்ரொடக்டிவ் டெக்னிக்ஸ் மூலிமா வந்து ப்ரெக்னன்சி ஆகிறாங்களோ அவங்களுக்கு ஆஸ்பிரின் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதேமாதிரி ஜெஸ்டேஷனல் ஹைப்பர்டென்சிவ் பேஷண்ட்ஸு, இல்லை வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸு யாரெல்லாம் வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்குமே வந்து ஆஸ்பிரின் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ வந்து எப்போ வந்து நம்ம வந்து ப்ரெக்னென்சியில் ஆஸ்பிரின் எடுக்க ஆரம்பிப்போம்? ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆஸ்பிரின் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம எடுக்கிறோமோ ப்ரெக்னென்சி டைமில் அவ்வளோ தூரத்துக்கு அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நல்லாயிருக்கு. நிறைய கைனகாலஜிஸ்ட் 8 வீக்ஸ் இல்லை 12 வீக்ஸில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் வந்து நம்ம ப்ரெக்னென்சி டயக்னோஸ் பண்ண உடனே இந்த முன்னாடி சொன்ன ஹை ரிஸ்க் கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக ஆஸ்பிரின் எடுத்துக்கலாம். ஸோ வந்து உங்கள் கைனகாலஜிஸ்ட் 75 mg இல்லை 150 mg உங்களோட ரிஸ்க் பெனிஃபிட் ரேஷியோ, உங்களோட வெயிட் எல்லாம் பொறுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஆஸ்பிரின் எந்த மாதிரி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஆஸ்பிரின் வந்து ரத்தத்தை உறைய விடாமல் சீராக வந்து ஃப்ளோ பண்ண வைக்கும். அதனால் வந்து யூட்ரைன் ஆர்ட்ரிஸில் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து வராமல் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி டைமில் வரக்கூடிய கர்ப்பகால உயர் ரத்த அழுத்தமோ இல்லை அதனால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸு, ப்ரீ எக்லாம்ஷியா, எக்லாம்ஷியா, இல்லை பேபிக்கு வரக்கூடிய IUGR, இல்லை ஆலிகோஹைட்ராம்னியஸ், அந்த மாதிரியான எல்லா காம்ப்ளிகேஷன்ஸில் இருந்தும் உங்களுக்கு வந்து ஆஸ்பிரின் வந்து ப்ரிவெண்ட் பண்ணும். ஸோ வந்து ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுனால பேபியோட க்ரோத்தும் வந்து அடிக்குவேட்டாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதேமாதிரி மதரோட பிளட் ப்ரெஷரும் வந்து நார்மலாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ வந்து எப்போ வந்து நம்ம ஆஸ்பிரின் எடுக்கணும்? ஆஸ்பிரின் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நேரம் எடுக்கணும், ப்ரிஃபரபிளி இந்த நைட் டைம். ஸோ வந்து ஆஸ்பிரினால் ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், கண்டிப்பாக ஆஸ்பிரின் வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் காஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் ஆஸ்பிரின் வந்து நிறைய நேரம் ப்ளீடிங் காஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அந்த மாதிரி ப்ளீடிங் அந்த மாதிரி ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா உடனே வந்து உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை பார்க்க வேண்டியது ரொம்பவே முக்கியமானது. அவங்க கண்டிப்பாக உடனே ஆஸ்பிரின் ஸ்டாப் பண்ணிவிட்டு ப்ளீடிங் நிறுத்துறதுக்கான மெடிக்கேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரெஸ்கிரைப் பண்ணுவாங்க. பட் வந்து ஆஸ்பிரின் எடுக்கிறதுனால வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால வந்து நம்ம நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஆஸ்பிரின் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ வந்து உங்களோட ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து உங்கள் கைனகாலஜிஸ்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா தாராளமாக எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல் வந்து ஆஸ்பிரின் எடுத்துக்கலாம். Thank you.